தேர்தல் தேதி அறிவித்தவுடன் திமுக அதிமுக கூட்டணி கட்சிகளை தவிர மற்ற கட்சிகள் கரைந்து காணாமல் போய்விடும் என அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் சலவை தொழிலாளர்கள் சார்ந்த ஆல் இந்தியா பீப்புள் டெவலப்மெண்ட் பார்ட்டியின் இரண்டாவது தென்மண்டல மாநாடு நடைபெற்றது. இதில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி கலந்து கொண்டு சலவை தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் மேம்பட அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என உறுதியளித்தார்.
அரசு பள்ளியிலே படிக்கின்ற
இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், 32 ஆண்டுகள் தமிழகத்தை ஆண்ட அதிமுக மீண்டும் தமிழகத்தில் ஆட்சி அமைத்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக பதவியேற்பார் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து தனித்து நின்றே வெற்றி பெறுவோம் என தவெக தலைவர் விஜய் கூறிய கருத்திற்கு பதிலளித்த ராஜேந்திர பாலாஜி, தேர்தல் தேதி அறிவித்தவுடன் திமுக அதிமுக கூட்டணி கட்சிகளை தவிர மற்ற கட்சிகள் கரைந்து காணாமல் போய்விடும் என தெரிவித்தார்.
நடந்த முடிந்த அரசியலில் பார்த்தால் ஒவ்வொரு நேரங்களிலும் திமுகவும் படுதோல்வி அடைந்திருக்கிறது. ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் திமுக டெபாசிட் இழந்தது. டெபாசிட் இழந்த கட்சியே ஆட்சிக்கு வருகின்ற பொழுது அண்ணா திமுக 32 ஆண்டுகள் அண்ணா திமுக தமிழகத்தை ஆண்ட கட்சி மீண்டும் ஆளும் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். இதுதான் எனது பதில்.
விஜய் வந்து இதை தனித்து நின்று நாங்க ஜெயிப்போம் அப்படின்றாரு. எந்த கூட்டணி இல்லைனாலும் பரவாயில்ல, தனித்து நின்று நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு விஜய்.
ஒரு மனிதனுக்கு 5 விரல்கள் உழைக்கின்றவனுக்கு தேவை, 6வது விரல் தேவையில்லை. தமிழ்நாட்டுக்கு 6வது விரலாகத்தான் அது பார்க்கப்படுமே ஒழிய தேர்தல் களத்திலே அண்ணா திமுக அண்ணா திமுக கூட்டணி, திமுக திமுக கூட்டணி இதுதான் நிற்குமே ஒழிய தேர்தல் அறிவித்தவுடன் மற்ற கட்சிகள் எல்லாம் கரைந்து போகும், காணாமல் போகும்.